திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணிமா நகரம் ஆரணி எங்கள் ஸ்ரீ பத்மா நாடகம் சார்பாக மீண்டும் மீண்டும் தாய் கிராமத்துக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு, அது மட்டும் இல்லாமல் இன்னும் கர்ணம் மணியம் அசேசம் ஊராட்சி மன்ற தலைவர், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், கவுன்சிலர், வார்டு நண்பர்கள், நாட்டாமர்கள், மகளிர் அணி, இளைஞர் அணி, ஊர் பொதுமக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து எங்கள் ஆரணி ஸ்ரீ பத்மா நாடக மன்றத்தை பாராட்டி கொடுத்த ரூபாய் ஆயிரத்தி ஒன்று. அந்த அம்மன் அருள் பெற்று இந்த மக்கள் அனைவரும் நலமோடு வளமோடு பல்லாண்டு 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 வாழ வேண்டும் என்று சொல்லி என்னுடைய சார்பாக, என்னுடைய கப்பல் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். நாடக துவக்கம்.
அன்பார்ந்த பெரியவர்களே, தேவராஜ ஐயா அவர்கள் தேவராஜ ஐயா அவர்கள் எங்களுடைய நாடக மன்றத்திலே காமெடி வேடம் நடத்தி கொண்டிருக்கும் இருவருக்குமே ஆளுக்கு ஐநூறு ரூபாய் கொடுத்திருக்கின்றார். அன்னார் குடும்பம் ஆள் போல் சகித்து அருகு போல் வேறு ஒன்று மூங்கில் போல் சுத்தம் பெற்று பால் வளத்தோடு கல்வி வளம் பெற்று மிக சிறப்பாக அம்மனுடைய அருள் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் ஆண்டு வாழ வேண்டும் என்று அம்மனை வேண்டி வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் எனக்காகவும் ஐநூத்தி ஒன்று கொடுத்திருக்கின்றார். அன்னார் குடும்பம் மிக சிறப்பாக வாழ வேண்டும் என்று இறைவனை வேண்டி வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
உனக்கு யாரு ஐநூறு ரூபாய் கொடுத்தது?
உனக்கு கொடுத்தவங்க யாரு? உனக்கு கொடுத்தவன் தான் எனக்கு கொடுத்தாரு.
அப்ப கூட ஐநூறு ரூபாயா இந்த மூஞ்சிக்கா?
என்னடா ஏய் ஏடா தம்பி,
ஹாப்பி வராய் சும்மா குடிக்கிறீங்க, குடிக்கிறீங்க, என்ன குடிக்கிறீங்க?
தம்பி வாழ்க, தம்பி வாழ்க, வாழ்க, வாழ்க. டேய், என்னுடைய தம்பியை பார்த்தாயா?
ஆமாங்க.
நானும் என்னுடைய தம்பியும் உருவத்திலும் தோற்றத்திலும் எப்படி இருக்கிறோம்?
ஆ ஆ ஐயோ ஐயோ, சொல்ல வேணாம். அழகு அழகு, இப்படிப்பட்ட அழகு எங்கேயுமே பார்க்க முடியாது.
எப்படி?
கிளி கொஞ்சுது, நாய் நக்குது. உங்க அழகு.
ஏய் சொல்ற
ஏய், உருவத்தை பார்த்தாடா? இது வா மூனி, அது செம்மூனி.
நீங்க
நாங்க ஜடா மீன், அவன் பால் மூனி.
நீ நீலமுனியா?
என்ன பண்ண நீங்க என்ன பண்றீங்க?
நீ தான் பால் முனின்னுக்கிற. ஆ யா போய்யா
நீ இந்த பக்கம் போடு, உன் தம்பி அந்த பக்கம் போட்டான். மூக்குல போய் நின்னுங்க.
என்ன எங்களை கேவலப்படுத்துங்க?
ஊருக்கு ஒரு காத்துக்கு இருப்பாரு, அது ஊருக்கு.
ஏய் தம்பி,
ஓ, அதான் ஊரு டிஸ்ட்ரிக்ட் கழிஞ்ச மாதிரி இருக்கும்.
திக்கு விஜயம் சென்று வந்தாயே, தேவர்களோ அசுரர்களோ நம்மை பற்றி என்ன பேசுகிறார்?
ஆ ஆ ஆ
அண்ணா, திக்கு விஜயம் செல்ல சமத்திலே தேவர்களும் அசுரர்களும் கை கட்டி வாய் பத்தி மாகாசுரன் வாழ்க வாழ்க என்று பெருமையோடு சொல்லிக் கொண்டிருக்கிறார் அண்ணா.
அப்படியா?
ஆமா,
எங்கேயுமே நம்மளை தூற்றுபவர் கிடையாது,
ஆ
யாருமே கிடையாது.
போற்றுபவர் தான்.
சபா.
டேய், இருந்தாலும் நம்மை பார்த்து போற்றுகிற என்று ஏளனமாக இருக்கவே கூடாது.
ஓ ஆ ஆமா, இருக்கக்கூடாது.
ஏனென்றால் தேவர்கள் சூழ்ச்சிக்காரர்கள்.
ஆ. சபாஷ்.
எத்தனையோ சூழ்ச்சி மார்க்கங்களை செய்து நம்முடைய இனத்தாரை அழித்து வந்து கொண்டே இருக்கின்றார்கள்.
ஆ. ஆமா. ஆ.
ஆகையால் நாம் வரம் பெறாமல் இருக்கின்றோம்.
ஓ.
உரத்தோடு இருந்தால்தான் தேவர்களை வெல்ல முடியும்.
ஆ.
ஆகையால் இப்பொழுதே கைலாயம் சென்று சிவபெருமானை கோரி தவம் செய்து வேண்டிய வரங்களை பெற வேண்டும்.
ஓ. வரத்தை வாங்கிட்டா உங்களை எதிர்ப்பாவர் எவனுமே கிடையாது.
அனைவரும்
உலகத்துக்கே கண்கண்ட கடவுள் யாரு கேட்டா மாயாசுரன் தம்பி அனலாசுரன்.
ஆமாண்டா,
வாழ்க வாழ்க என்று மக்கள் அனைவரும் போற்ற வேண்டும்.
அனைவரும் வாழ்த்த வேண்டும்.
அதை கண்டு நீங்கள் சந்தோஷப்பட வேண்டும்.
உண்மை.
இதானே?
இப்பொழுது புறப்படுவோம் கைலாயம்.
ஆ, போலாம்.